லீமாவுக்கு வயது 8. இவருக்கு அடிக்கடி தலைவலி ஏற்பட்டு துடித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறை தலைவலிக்கும் போது தன் பெற்றோரிடம் சொல்லி அழுது வந்திருக்கிறார். பெற்றோர்களும் நாம் வழக்கமாக தலைவலிக்கு கொடுக்கப்படும் மருந்துகளை கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் லீமாவுக்கு கொஞ்சம் கூட தலைவலி குறையவில்லையாம். என்ன செய்வதென்று தெரியாம மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போதுதான் லீமா பெற்றோருக்கு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்திருக்கு. தொடர்ந்து 6 மாதங்களாக தலைவலியை குறைக்க முடியாம Delhi க்கு அருகே உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. மருத்துவரும் சோதித்து பார்த்துவிட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மூளையில் இருக்கும் வீக்கத்தனமான காரணத்தை அறிய தலையை ஸ்கேன் செய்து பார்த்தபோது லீமாவின் மூளைக்குள்ள நூற்றுக்கணக்கான முட்டைகள் இருந்திருக்கு. லீமாவுக்கு மூளையில் வீக்கம் இருந்திருக்கு. இந்த வீக்கத்தை குறைப்பதற்காக ஸ்டைராய்டு மருந்துகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்டைராய்டு மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டதனால லீமாவுக்கு 8 வயதிலே உடல் எடையானது 40லிருந்து 60 கிலோவாக அதிகமாயிருக்கு. உடல் எடை அதிகமாக அதிகமாக அவளுக்கு நடப்பதில் பிரச்சனை, மூச்சு விட முடியாம தவிப்பது போன்ற பிரச்சனைகளும் கூடவே இருந்திருக்கு. தொடர்ந்து முழுமையாக மருத்துவமனை மட்டும் சார்ந்திருக்கும் நிலை அவளுக்கு உருவாயிருக்கு. ஒரு நாள் தலைவலியால் மயக்கமே அடைஞ்சிருக்காங்க லீமா. மயக்க நிலையில மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட லீமாவுக்கு சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் தான் தெரிய வந்தது லீமா நியூரோசிஸ்டிசர்கோசிஸ் என்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. மயக்க நிலையில மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட லீமாவுக்கு உரிய சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டது. அவளுடைய மூளை நரம்பு மண்டலத்தை பரிசோதித்த போதுதான் மருத்துவரும் அதிர்ந்து போயிருக்காங்க. ஏன்னா லீமாவின் மூளைக்குள்ள நூற்றுக்கணக்கான வெள்ளை நிற புள்ளிகள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. அது என்னவென்று தெரியுமா? அது அவ்வளவும் நாடா புழுக்களின் முட்டைகள். மருத்துவமனைக்கு அழைத்து வரப்போதே லீமாவுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால மிக கவனமா மருத்துவர்கள் சிகிச்சை அளிச்சிருக்காங்க. நாடா புழுக்கள் கொடுத்த அழுத்தமானது மூளையை பாதித்ததோடு மூளையில் செயல்பாட்டையும் நிறுத்தியிருக்கு. அதற்காக மூளையில் அழுத்தம் குறைவதற்கான மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பின்னர் கட்டி போல இருந்த முட்டைகளை கொல்வதற்கு மருந்துகளும் கொடுத்திருக்காங்க. மூளையில் உள்ள நாடா புழுக்களின் முட்டைகளை அழிப்பதற்கு மருந்து கொடுப்பது இன்னும் கூடுதல் சிக்கலையே கொடுக்கும். ஏன்னா அந்த சமயங்களில் மூளைக்கு அழுத்தங்களையும் அதிகரிக்க செய்யும். மூளையில் உள்ள நாடா புழுக்களை அழிக்க மருந்துகள் கொடுக்கப்பட்டாலும் கூட முட்டைகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருந்திருக்கு. இந்த மருந்துகள் மூலம் வலிப்பு நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. அரைகுறையாக சமைக்கப்பட்ட உணவு, சுகாதாரமின்மை ஆகியவை நாடா புழுக்கள் வயிற்றுக்குள் போக காரணமாகுது. அங்கிருந்து இரத்த ஓட்டத்தோடு கலந்து உடலில் பல்வேறு பாகங்களுக்கு செல்லுது. வலிப்பு நோய் ஏற்பட நாடா புழுக்களும் மிக முக்கிய காரணமா. பொதுவாக மனித உடலுக்கு நாடா புழுக்கள் இருப்பது இயற்கையான விஷயம்தான். இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 12 லட்சம் மக்களுக்கு இந்த நாடா புழுக்களால் வலிப்பு ஏற்படும் பாதிப்பு இருப்பதாக சொல்றாங்க. நாடா புழுக்களும் ஒரு வகை ஒட்டுண்ணி என்றும் சொல்றாங்க. ஊட்டச்சத்துக்காக ஒருவரை சார்ந்திருக்கும் உயிரினமான இது உணவை ஜீரணிப்பதற்காக நம் உடலுக்குள்ளே இருக்கிறது. நாடா புழுக்களில் மட்டும் கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான வகைகள் இருப்பதாக சொல்லப்படுது. இது 1 மில்லிமீட்டர்ல இருந்து 15 மில்லிமீட்டர் வரை வளரக்கூடியது. முழுமையாக வேக வைக்கப்படாத உணவுகளை சாப்பிடுவதால் இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுது. சரியாக வேக வைக்காத முட்டை, காய்கறிகள், முட்டைக்கோஸ், கீரைகள் ஆகியவற்றாலும் இப்படி லீமாவை போன்று புழுக்களை உற்பத்தி செய்யும். அதே போல மாட்டு இறைச்சி, சிக்கன், ஆட்டுக்கறி, பன்றி இறைச்சி, மீன் போன்ற மாமிச உணவுகள் கட்டாயம் நன்கு வேக வைத்து சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் இவற்றின் லார்வாக்கள் அதிகம் இருப்பதால் இவை நாடா புழுக்களை அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடும். இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன விஷயம்னா, நாம் சாப்பிடும் உணவுகளை நன்கு வேக வைத்து சாப்பிடுவது அவசியம். இல்லையென்றால் இது போன்ற ஆபத்துகளில் நீங்களும் சிக்கிக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை ஷேர் செய்து பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.